அவரை தைலாபுரம் தோட்டத்தை விட்டு நகல விடாம ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி, அதனாலதான் இன்னைக்கு குருமூர்த்தி வந்தார். குருமூர்த்தி யாருக்காக வேலை பார்க்கிறாரு? குருமூர்த்தி என்ற மனிதன் யார்? ஒரு மாமா, பாஜகவின் மாமா. அன்புமணியை வைத்து ஐயா ராமதாஸ் மிரட்டியது பாஜக, குருமூர்த்தி வகைரா, அமித்ஷா வகைரான்றது நாட்டுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அன்புமணி பொய்யாக சொல்கிறார். மூன்றாவது அவருடைய சமரசத்தை ஏத்துக்கிற மாட்டேன்னு சொல்றாரு. இவன் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறான், போயிட்டு வந்து நான் பாஜக, நீ யாருக்காடா போற, நீ யார் முத?
அவர் சொல்றாரு இல்ல, அவர் வந்து கராரா சொல்றாரு, நான் பாஜகவுக்கு போகவே இல்லைங்கிறாரு. அப்ப எதற்காக போனான்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இந்த வாரம் வந்த துக்ளக் பாருங்க, இந்த வாரம் வந்த துக்ளக் தலையங்கமே பாமக பாஜக அட்டப்படமே போட்டிருக்க.
ம் ஒரு கட்டுரை சொல்றாரு.
ஆனா உள்ள என்னன்னு கேட்டா முன்னூறு கோடி விவகாரம் தான் பூதாகரமான விவகாரம் இருக்கு.
ம்
அன்புமணி வந்து வழக்கு இருக்குல்ல, அவரை வழக்கை காட்டியே மிரட்டினான். கத்திய பாஜக கத்தியில கழுத்துல கத்தியை வச்சிருக்கான்.
ம்
ஏய் போனையாக்கம், நீ போனையாக்கம் மிரட்டிக்கிட்டே இருக்கா பாஜக.
ம் arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Ramadoss குறித்து பல்வேறு நிலைகள்ல பல்வேறு முறையில நீங்க பேசியிருக்கீங்க. அதெல்லாம் பெரும் பேசும் பொருளா மாறி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய கோஷ்டி பூச உருவாகி அப்பா வேறு மகன் வேறு உருவாகி இருக்கிறார்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து அன்புமணி அன்புமணி ராமதாஸ் வந்து ராமதாஸ் சந்திச்சிருக்காரு. இதற்கிடையே இன்னொரு மிக முக்கியமான பேசுபொருளா மாறி இருப்பாருன்னா Auditor Gurumurthy அவர்களும் சைதை துரைசாமியும் போய் தைலாபுரம் தோட்டத்தை சந்தித்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்பே மகன் ரெண்டானா, கணவன் மனைவி ரெண்டானா, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா சங்கி இருப்பான், சனாதனம் இருக்கும், ஆர் எஸ் எஸ் இருக்கும்.
ம் ம்
இந்தியா முழுவதும் நீங்க பாத்தீங்களா, ஒரு கட்சிக்கு பின்னாடி அந்த கட்சியை ரெண்டா உடைக்கிறது யாரு? R S S. அப்பே மகனை பிரிக்கிறது யாரு? R S S. கணவன் மனைவியை பிரிக்கிறது யாரு? R S S. மதத்தை மதத்தின் பேரால் மக்களை பிரிப்பது யாரு? R S S. கடவுளின் பேரால் ஜாதி மதங்களை பிரிப்பது யாரு? R S S. அதனால சனாதனம் பாஜக இல்லாம எதுவுமே நடக்காது. கொள்கையில் உறுதியா இருக்கக்கூடிய குடும்பம் இருக்கணும். இனிமே இந்தியாவில வந்து கொள்கையில ரொம்ப உறுதியா இருக்கணும்.
ம்
அப்படி குடும்பத்துக்குள்ளதான் குருமூர்த்தி மாதிரி ஆளு புக புக முடியாது. கட்சி அது மாதிரி கொள்கையில உறுதியா இருக்கணும், லட்சியத்துல உறுதியா இருக்கணும். இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் மீது நாளா மதிப்பு மரியாதை வைத்திருக்கிறவன். எப்படின்னு கேட்டா தொண்ணூறு ராமதாஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ராமதாசன் எப்படி பார்த்திருக்கோம்னு கேட்டா சமூக நீதி போராளி.
ம் ம்
சமத்துவ போராளி, பிற்படுத்தப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுடைய உரிமை நாதமாக அன்றைக்கு திகழ்ந்தார். தலித் மக்களை முதலமைச்சராக்குவேன் சொன்னாரு. திருமாவளவன் கைகோர்த்து நின்றார். அந்த ராமதாஸ் வேறு.
ம், ம்.
அதை போன்றுதான் மார்க்சுடைய அரசியலை தெரிந்தார். நீங்க ஈழ பிரச்சனைக்காக அவருடைய பாட்டாளி மக்கள் கட்சி ஊர்வலத்துல தானுடைய படத்தை,
ம், ம்.
பிரபாகரன் படத்தை இந்தியா முழுவதும் விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட நேரத்தில் ஊர்வலத்தை எடுத்து சென்றார். ஆனா அப்பேற்பட்ட ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா மிரட்டுகிறது. யாரை மிரட்டுது?
ம். ம்.
ராமதாஸையும் மிரட்டுது, அன்புமணியும் மிரட்டுது. அன்புமணி மத்திய அமைச்சரா இருக்கும்போது, சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது முறைகேடாக மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்த வழக்க நீர்த்து போக செய்யாம அப்படியே உயிரோட்டமா வச்சிருக்கு.
ம். ம், ம்.
அப்பப்ப கூட்டணிக்கு வரணும், நீட்டு தேர்வை வெளியே எதிர்த்து பேசிக்க, நாடாளுமன்றத்துக்கு வந்து ஆதரிச்சிரு, குடியுரிமை திருத்த வெளியே எதிர்த்து பேசிக்க, நாடாளுமன்றத்துக்கு வந்து ஆதரிச்சிரு.
ம். ம்.
இப்படிதான் அன்புமணிய ஒரு விளையாட்டு பொம்மையா, தலையாட்டும் தஞ்சாவூர் பொம்மையாக பாஜக கையாளுகிறது. அதை போன்றுதான் இன்றைக்கு அப்பனுக்கும் மகனுக்கும் பிரச்சனை. பிரச்சனை வந்து பின்னாடி விசாரிச்சு பார்த்தா அது ஒரு கதை. ஒரு முந்நூறு கோடி ரூபாய் பிரச்சனை.
ம். ஓ!
முந்நூறு கோடி.
என்ன சார் சொல்றீங்க?
அதாவது ஐயாவுடைய விருப்ப விருப்பமானவங்க அவங்க அவங்கள அவங்க வேற வேற பேர் சொல்லுவாங்க. சின்ன சின்ன வீடுன்ற என்னென்னமோ சொல்றாங்க. அப்படி நான் சொல்ல விரும்பல. அவர் ஐயாவுக்கு எண்பத்தி ஏழு வயது, அவர் மதிக்கிறவன் நானு. அவருக்கு விருப்பமான ஒரு பெண்மணி கிட்ட இருக்கு.
சரி.
அந்த முந்நூறு கோடியை டார்ச்சர் பண்ணி தான் ஆஹ் அன்புமணி தொல்லை கொடுக்குறாரு.
சரி.
இது ஒரு பக்கம்.
ம். ம்.
இந்த தொல்லை ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டு பேரும் பார்த்தா ஒரு மாவட்ட செயலர் அறிவிக்க வேண்டியது, அவர் இல்லைன்ற வேண்டியதான்.
ம்.
யாரா மாவட்ட செயலர் படத்துல எம் ஆர் ராதா சொல்ல மாதிரி, ஏன்னா அவனையும் தூக்குறீங்க இவனையும் தூக்குறீங்க, யாரா ஜெயிச்சதுன்ற மாதிரி.
ம். ம்.
இப்ப யாரா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பொருளாளரு, யாருப்பா இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாவட்ட செயலாளர்னே தெரியல. இவர் ஒரு பக்கம் அறிவிக்கிறார், இவர் ஒரு பக்கம் அறிவிக்கிறாரு. இந்த கூத்துகள் எல்லாம் எதற்காக நடக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா ராமதாஸ் வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிருவோம்னு சொன்னாரு. ஆனா நம்ம அன்புமணி வந்து வழக்கு இருக்குல்ல, அவரை வழக்கை காட்டியே மிரட்டினான். கத்திய பாஜக கத்தியில கழுத்துல கத்தியை வச்சிருக்கான்.
ம்.
ஏய் போனையாக்கம் நீ போனையாக்கம்னு மிரட்டிக்கிட்டே இருக்கா பாஜக.
ம்.
அதுக்காக அவர் பாஜக கூட்டணிக்கு போனாரு. ஐயா வந்து அந்த அணிகள் மாறி கூட்டணி தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறி மாறி தன்னை பலப்படுத்தி கொண்டவர்.
ம், ம்.
சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுவாரு. திராவிட கட்சியோடு சேர்ந்தா என்னை செருப்பால் அடிங்கன்றுவாரு, சாட்டையால் அடிங்கன்றுவாரு. அப்புறம் என் மகன் யாரும் பொறுப்புக்கு வந்தா அப்படி இன்னைக்கு அவரே தப்புன்ட்டாரு.
ம்.
அன்புமணியை நான் ஆக்குனது தான்டா தவறு, வாழ்க்கையில நான் மிகப்பெரிய தவறு செஞ்சேன்னா அன்புமணியை நான் அமைச்சராக்குறேன்னு அவர் வாயிலே போய் சொல்றாரு. அதனால எல்லாமே மிரட்டல்.
ம், ம்.
அவரே ஒரு பக்கத்துல ஒரு பக்கத்துல அன்புமணி காலில் விழுந்து, ஒரு பக்கத்துல அவங்க மனைவி சௌமியா அவங்க காலில் விழுந்துதான் என்னைய வந்து பாஜக கூட்டணி கூட்டு போனாங்க அப்படின்ற நிறைய வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. கன்ஃபர்ஸ் ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒப்புதல் வாக்குமூலம் இந்த நாலஞ்சு நாள்ல ஐயா வயதுக்கு மீறி ஆஹ் ரொம்ப வருத்தத்தோட கொடுத்துருக்கிறாரு.
ம்.
எனக்கு கிடைச்ச செய்தி, அன்புமணி தைலாபுரம் தோட்டத்தை முழுக்க ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண மாதிரி ஐயா வச்சிருக்காரு.
ம்.
அதான் கடைசி எனக்கு கிடைச்ச செய்தி.
என்ன சார்?
நானும் நாங்களாம் தொண்ணூறுல ஐயா ராமதாஸோட கொஞ்சம் பழக்கமா இருந்தோம்.
என்ன சொல்றது?
அந்த விடுதலை போராளிகள் விஷயம், சமூக போராளி விஷயம், அவரை சந்திக்கலாம்னு கூட நான் நேரம் கேட்டிருந்தோம். முக்கியமானவங்க எல்லாம் சந்திச்சு, ஏன்னா பாஜகவுனால தமிழ்நாட்டுல யாருக்கு ஆபத்து என்றாலும் நாங்கள் குரல் கொடுப்போம், ஆதரவு குரல் நீட்டுவோம்.
ம்.
அந்த அடிப்படையில் ஐயாவுக்கு இன்னைக்கு பாஜக ஒரு மோசமான விளைவை மகனை வைத்து மிரட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே ஐயா ராமதாஸ் அவர்களை சந்தித்து ஆதரவு கரம் நீட்டுவோம் நாங்க எதிர்பார்த்தோம்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை கூட வர சொன்னாரு. அப்புறம் திங்கக்கிழமை போலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி ஐயா ராமதாச பாஜக முழுங்கிருச்சு, அவரையும் சேர்த்து முழுங்கிருச்சு.
இல்ல இப்
அன்புமணி முழுங்கி ராமதாசி முழுங்கிருச்சு.
ம்.
இன்னைக்கு ஐயா காலையில் எப்பயுமே பத்து மணிக்கு தான் தயாராகி பயிலரங்கத்துல வந்து உட்காருவாராம் தைலாபுரம் தோட்டத்துல. இன்னைக்கு ஏழே கால் மணிக்கு குளிச்சு கிழிச்சு தயாராகி யாருக்கு இந்த மாதிரி வாழ்க்கை எதிர்த்து உட்கார்ந்து யாரோ எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காரு. பார்த்தா சனி Auditor Gurumurthy உள்ள போயிருக்கான்.
ம்.
இவன் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறான். போயிட்டு வந்து நான் பாஜக நீ யாருக்காடா போற, நீ யார் முத?
இல்ல அவர் சொல்றாரு. இல்ல அவர் வந்து கராரா சொல்றாரு, நான் பாஜகவுக்கு போகவே இல்லைங்கிறாரு. அப்ப எதற்காக போனான்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இந்த வாரம் வந்த துக்ளக் பாருங்க, இந்த வாரம் வந்த துக்ளக் தலையங்கமே பாமக பாஜக அட்டப்படமே போட்டிருக்க, பாமக போட்டு தானே.
ம். ஒரு கட்டுரை சொல்றாரு. ம், ம்.
நீ யாருக்காக வேலை பார்க்கிறவன்? தமிழ்நாட்டுல நீ வந்து பாஜகவின் மாமா தானே குருமூர்த்தி, Auditor Gurumurthy.
ம், ம்.
எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறது யார்? ஓபிஎஸ் போய் தர்ம யுத்தம் நடந்த சொல்லி அம்மா நினைவிடத்துல உட்கார சொன்ன சதிகார யார்? ஓபிஎஸ் யார்கிட்ட ஆலோசனை கேட்டான்? கலைஞர்கிட்ட கேட்டாரு.
ம், ம்.
நீங்க ஓபிஎஸ் இபிஎஸ்க்கெல்லாம் நீ தானப்பா குருவா இருக்கப்ப. அமித்ஷா வந்தாரு, ஓ வீட்டுல தானே பாயாசம் சாப்பிட்டாரு, இடியாப்பம் சாப்பிட்டாரு, ரெண்டு மணி நேரம் உங்ககிட்ட தானே ஆலோசனை நடத்துறாரு. அதனால இன்னைக்கு காலையில ஏழே கால் மணிக்கு குருமூர்த்தி வர்றதாக ஐயா ராமதாஸ் சொன்னோன்னே ராமதாஸ் ரொம்ப புத்துணர்ச்சியோட உட்கார்ந்துருக்காரு.
ம்.
ஓ, அதுக்கு முன்னாடியே மகன் இந்த செய்தியை கேள்விப்பட்டு மகனும் அன்புமணி அவருடைய மகனும் உள்ள போயிருக்காங்க.
ம். ம், ம்.
நாற்பத்தஞ்சு நிமிடம் மேல ஐயா ராமதாஸ் கிட்டையும் அவங்க அம்மாட்டையும் அவர் பேசிட்டு வெளியே வந்திருக்காரு. அவர் வெளியே வந்து என்ன சொல்றாரு, மூணாவது நபர்களுடைய சமரசம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்றாரு. நடிப்புக்கு வேடிக்கைக்காக. பாஜக தான் இயக்குது, பாஜக தான் இவர்களை இயக்குகிறது, கதை வசனம் திரைக்கதை வசனம் எல்லாம் இயக்குது.
ஆ, ஆ.
அன்புமணியை வைத்து ஐயா ராமதாஸை மிரட்டியது பாஜக, குருமூர்த்தி வகைரா, அமித்ஷா வகைரான்றது நாட்டுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அன்புமணி பொய்யாக சொல்கிறார். மூன்றாவது அவருடைய சமரசத்தை ஏத்துக்கிற மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா உள்ள என்னன்னு கேட்டா முன்னூறு கோடி விவகாரம் தான் பூதாகரமான விவகாரம் இருக்கு.
ம்.
அந்த முன்னூறு கோடியில இவங்க பிரிச்சுக்கிட்டா அவங்களுக்குள்ள ஒன்னாயிருவாங்க. ஒன்னாயிட்டு பாஜகவிடமிருந்து பாமக தப்பிக்கவே முடியாது.
என்ன சொல்றீங்க?
எப்படி இபிஎஸ் ஓபிஎஸ் தப்பிக்க முடியாம இருக்காங்களோ, கூட்டுநட்டை கூட நாலு வருஷம் அம்மா இருந்ததுக்கு பின்னாடி நல்லா ஊழல் பண்ணுங்க, நல்லா சம்பாதிங்கன்னு சொல்லிட்டு எல்லா தடயத்தையும் பிடிச்சி இபிஎஸ் குடும்பியும் ஓபிஎஸ் குடும்பியும் பிடுங்கி வச்சிருக்கனாலதான் இன்னைக்கு அமித்ஷா கூப்பிட்ட இடத்துக்கு வா, உட்காரு, கூட்டணியில சேரு, நான் தான் கூட்டணி அறிவிப்பேன், அமைதியா இருக்கணும், என் தலைமையில தான் கூட்டணி, பாஜக தலைமையில தான் கூட்டணி, அமைதியா வாயை பொத்திக்கிட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் இருக்கிற காரணம் என்ன? கொள்ளையடிக்க விட்டு ஊழல் செய்ய விட்டு எல்லா தடயங்களையும் ஆதாரங்களையும் பாஜக கையில வச்சிருக்கு, உங்களால மீற முடியாது.
ம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் அம்மா மாதிரி லேடியா ஓடியா நாங்கள் எதிர்த்து நிற்போம் சொல்ல முடிய துப்பற்ற கூட்டமாக வகையற்ற கூட்டமாக ஊழல் பண்ணி லஞ்சம் பண்ணி கையில வச்சிருக்காங்க. அது மாதிரி பாமகவை முழுமையா வெளிநாட்டுத்துறையை கையில வச்சிருக்கிறதுனால இந்த முன்னூறு கோடி விவகாரம் ஸ்வீட் செஞ்சாலும் எங்கேயோ அந்த அம்மா கையில இருக்கு முழுக்க. அந்த அம்மா கையில இருக்கிறத குடுன்னு கேட்டுத்தான் அன்புமணி இந்த விவகாரத்தை ஆரம்பிச்சாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு பாஜக இதை கையில எடுத்து பாமகவை பாஜகவின் கொத்தடிமையாக இபிஎஸ் ஓபிஎஸ் போன்று ஐயா ராமதாஸை, ஐயா நம்முடைய சின்ன ஐயான்னு சொல்றாங்க வருங்க, இந்த நம்ம அன்புமணி, இந்த அன்புமணியை கையில வைக்கிறதுக்கு இப்ப பாஜக தயாராயிருச்சு.
ம். ம். ம்.
பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. குருமூர்த்தி இன்று தைலாபுரம் தோட்டத்துக்கு சென்றதன் மூலமாக, அவருக்கு முன்பாக அன்புமணி சென்றதன் மூலமாக இது யார் இயக்கிறார் என்பது பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது, நாட்டிற்கு அம்பலமாகிவிட்டது. பாஜக கையில் ராமதாஸ் அன்புமணி, பாமக சிக்கி தவிக்கிறது.
இல்ல சொல்றீங்க, ஆனா வந்து துக்ளக்ல ஒரு கட்டுரை வருது. அந்த கட்டுரையோட நோக்கமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவும் பாமகவும் ஒருபோதும் விலகக்கூடாது, ஒன்று சேரணுங்கிற மாதிரியான விஷயத்தை வைக்கிறாங்க. ஆனா Auditor Gurumurthy உள்ள போய் நான் பாஜகவுக்காக போகணுங்கிறாரு. இன்னொரு நோக்கம் anbumani ramadoss மூன்றாவது ஆட்களை எனக்கு சமாதானம் பண்ண செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாரு. அப்ப எதை நம்புவதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
எதை நம்புவது? பாஜகவுடைய ஆட்டத்தை நம்புங்க. துக்ளக் தலையங்கத்துக்கு பின்னாடி நாங்க பாமகவை பாஜகவுக்கு பலகீனமாகும் கூட்டணியில் இல்லாட்டினான்னு சொல்றாருல, அதான் உண்மை.
ம். ம்.
அதற்காக தான் இந்த சதி. இவங்களுடைய குட்டுநட்டை கைக்கு போயிருச்சு. அதனால இவங்க இந்த ஆட்டத்தை ஆட விட்டு இவங்களை பலகீனப்படுத்தி வடக்க வந்து பெரிய சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடாது, அவர்கள் பாஜகவை சார்ந்த ஒரு சார்பணியாக மாற்றுவதற்காக வெளி உலகத்திலையும் வன்னிய மக்களிடத்தில் அம்பலப்படுத்தியிருக்கிறார்கள். பாமகவுடைய இந்த பலகீனத்தை அம்பலப்படுத்தி அந்த பாமக ஒரு வலுவான கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் பாஜகவின் திட்டம். அதற்கும் பலியாயிட்டாங்க. காரணம், கோடான கோடி கொள்ளையடித்த பணம் அவங்ககிட்ட இருக்கு. சாதாரணமாக தைலாபுரம் தோட்டத்துக்கு முன்னாடி திண்டிவனத்துல ஒரு கிளினிக் வச்சு அதுல நூறு ரூபா சம்பாரிச்சு ஊசி போட்டு மருந்து போட்டு சம்பாரிச்சு அதுல அரசு பஸ்ல டூ வீலர்ல போய் ஐம்பது ரூபாய் வீட்டுக்கு கொடுத்துட்டு ஐம்பது ரூபாய கட்சிக்கு செலவு பண்ணி வன்னியர் சங்கத்தை வளர்த்தெடுத்த ஐயா ராமதாசுடைய நிலைமை இன்னைக்கு என்னன்னு கேட்டா அவரு பாஜக கைக்கு மாறிட்டார். அது அன்புமணியை துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி அவரை தைலாபுரம் தோட்டத்தை விட்டு நகல விடாம ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி, அதனாலதான் இன்னைக்கு குருமூர்த்தி வந்தார்.
ஓ. ம்.
குருமூர்த்தி யாருக்காக வேலை பார்க்கிறாரு? குருமூர்த்தி என்ற மனிதன் யார்? அந்த மனிதனுக்கு நாட்டுக்கு அவர் யார் அடையாளம்? பாஜகவின் அடையாளம். பாஜகவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து இயக்குகின்ற ஒரு மாமா, பாஜகவின் மாமா, ஒரு துப்பறிவும் உளவாளி. இன்னைக்கு அவர் வந்திருக்கிறாருன்னா இந்த விவகாரத்தை இதுக்கு மேல கூட்டக்கூடாது. இப்படியே எப்படி வந்து எடப்பாடி மாட்டினார் மகன் விமானம் வாங்க போய் அந்நிய செலவாணி வழக்குல மாட்ட போறான்னு சொல்லி மகனை உள்ள வைக்கவா நீ வர்றையா கூட்டணிக்கு வரையான்னு சொல்லி இன்னும் ஒரு வருஷம் இருக்கு தேர்தல். அதுக்கு முன்னாடி கூட்டணிக்கு உள்ள போட்டு லாக் பண்ணிட்டாங்க பாருங்க அதிமுக எடப்பாடி அணிய.
ம், ம்.
அது மாதிரி பாமகவையும் எடப்பாடி ஒன்று இரண்டாவது முறையாக இரண்டாவது அணியாக பாஜக என்ற கூண்டுக்குள்ள அடைக்கிறதுக்கு திட்டம் வகுத்திருக்கிறார். அந்த திட்டத்தின் வகுப்பாளர் தான் குருமூர்த்தி. அது இன்றைக்கு தைலாபுரத்தில் அரங்கேறியிருப்பதாக நான் கருதுகிறேன்.
இல்ல, Ramadoss சொல்றாரு பிஜேபியோட என்னை வம்பா பிடிச்சிட்டேன், பிஜேபி கொண்டு போனாங்க, அதுக்கு வந்து சவமணியும் அன்புமணியும் காரணம் சொல்றாரு. பிஜேபிக்கு நான் கூட்டு வைக்கவே அவங்க தான் காரணங்கிறாரு. பிஜேபியை விமர்சிக்கிற, பிஜேபி பத்தி வெளிப்படையாக சொல்லக்கூடிய Ramadoss இதுக்கு ஒத்துக்கிறான்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ஒத்துக்கிறதுக்கு மாதிரியான சூழ்நிலை இருக்குல்ல, முன்னூறு கோடி விவகாரம் இருக்குல்ல, அதான் உங்களுக்கு சொல்றேன்.
ஓ.
முன்னூறு கோடி விவகாரத்தை துப்பறிந்தது பாஜக, ஒன்றிய அரசு கையில் இருக்கிறனால.
ம், ம்.
அதை சொன்னது அன்புமணிக்கு பாஜக, குடும்பத்துக்குள் கலவரத்தை உருவாக்குனது பாஜக.
இன்னைக்கு அமைதிப்படுத்துன்ற போர்வையில, சமாதான போர்வையில குருமூர்த்தி உள்ள போயிருக்காரு.
ம், ம், ம்.
இன்னைக்குதான் ராமதாஸ் மண்டல. நாங்க கூட நேற்று வரைக்கும் என்ன நினைச்சோம், ஐயா ராமதாஸ் இந்த பழைய தொண்ணூறை நினைச்சு அவரை நம்ம வந்து பாதுகாப்போம், அவருக்காக சமூக நீதி போராளியாக அவரை நம்ம வந்து சந்திப்போம், ஆறுதல் சொல்லுவோம், ஆதரவு தெரிவிப்போம்னு நினைச்சோம் பல்வேறு முற்போக்கு சிந்தனையாளர்கள்.
ம்.
ஆனா அவர் இன்னைக்கு காலையிலே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவரு கூட்டு வெற்றி புள்ளி போச்சு. காரணம், அவர் உரமானவர் தான், தரமானவர் தான், வீரமானவர் தான். உரமும் தரமும் வீரமும் குடும்ப பாசமும் அளவுக்கு மீறிய பணம் இருக்கிற காரணத்தால் பாஜக கையில் எடுத்திருக்கிறது. பாஜகவினுடைய பிடியில் சிக்கியிருக்கிறார்.
இது வந்து வெறும் சாதாரண சந்திப்பல்ல, சமாதான சந்திப்பல்ல, அதையும் தாண்டி அரசியல் தான் பிரதானமா இருக்கிறது. குறிப்பாக பாஜக முழுக்க முழுக்க பாமக என்கிற குடும்பத்தை தாண்டி கட்சியும் சிதைப்பதாக கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.